Spiritual Talks நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிற மிகப்பெரிய ஒரு முக்கியமான தலைப்பு என்னென்னா, 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, இந்த கோச்சார கிரகங்கள் என்னென்ன விஷயங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய சேனல் மூலமாக நம்ம உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை பார்த்துட்டு நீங்களும் நிறைய ஆதரவு கொடுத்துக்கிருக்கீங்க. இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த அக்டோபர் மாதம் கோச்சார கிரகங்கள் என்ன விஷயங்களில் மாற்றத்தை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சிம்ம ராசிக்காரங்க யார் பேச்சையும் கேட்க மாட்டீங்க. நீங்கள் நீங்களாக தான் இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அப்படி இருக்கிற வரையும் நீங்கள் நீங்களாக இருக்கிற வரையும் உங்களுக்கு தோல்வியே கிடையாது. அதை விட்டுட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, என் பேச்சையும் கேளுங்க, என் பேச்சை மட்டும் கேளுங்க அப்படின்னு சொல்லி யார் உங்களை அது அப்படியே ஒரு மைண்டை, அதான் சொன்ன மீனை கழுவுற மாதிரி அப்படியே பொறுமையாக கழுவுறாங்களோ அவங்க பேச்சை நீ அப்படியே கேட்டு நீங்கள் லாக் ஆனீங்கன்னா தான் உங்கள் லைஃப்பில் நிறைய லாக் ஏற்பட்டுரும். நீங்களாக அதாவது உங்களுடைய தனிப்பட்ட திறமை, தனிப்பட்ட செயல்பாடு மனசுக்குள்ளே வச்சு நீங்கள் செயல்படும் போது உங்களுக்கு தோல்வி கிடையவே கிடையாது. நீங்கள் தோத்ததுக்கான மிகப்பெரிய காரணமே மற்றவர்களுடைய பேச்சை கேட்டது, மற்றவர்களுடைய அன்புக்கு நீங்கள் போய் லாக் ஆனது, இந்த ரெண்டும் தான் மெயின் காரணம். அப்போ இதுலேருந்து ஒரு வெற்றி கிடைக்குமா, இதுலேருந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்குமா என்று எதிர்பார்க்கிற அன்பார்ந்த சிம்மராசினியர்களுக்கு நீங்கள் எந்த விஷயம் செய்வதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலை சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுடைய பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, எதை நீங்கள் துவங்குவதாக இருந்தாலும் கிட்டத்தட்ட இந்த மாதம் ஆரம்பத்திலேருந்தே நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருங்க. ஆரம்பம் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம். ஓகேவா? முயற்சியில் வெற்றி உண்டு.
பொருளாதார தடைகள்லாம் விலக போகுது. நல்ல ஒரு முன்னேற்றமான பாதை உண்டு. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் நீங்கள் சரியாக செஞ்சு முடிப்பீங்க. கிட்டத்தட்ட சூரிய பகவான் கன்னி ராசிக்குள்ளே இருக்குந்த அவர் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்குள்ளே நுழைஞ்சனே, அதாவது இந்த மாதம் பிற்பகுதிக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். கவனம்னா என்னென்ன விஷயங்களில் கவனம் சொல்கிறேன்னா, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களில் யார் ரொம்ப அதிகமான வயது மூத்தவர்களாக இருக்காங்களோ, உங்களுடைய அண்ணனாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தாத்தா பாட்டியாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய உடன் பிறந்த சகோதரிகளாக இருந்தாலும் சரி, அதாவது அப்பா அம்மா இந்த ரெண்டு பேரையும் தவிர்த்து, ஓகேவா, இந்த ரெண்டு பேரையும் தவிர்த்து உங்கள் வீட்டில் உங்களை விட யார் வயது மூத்தவர்களாக இருக்கார்களோ அவருடைய பேச்சு, அவருடைய செயல்பாடுகள் ஏதாச்சும் உங்களை டாமினேஷன் பண்ணுதுன்னா முடிஞ்சால் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. முடியாத பட்சத்துக்கு அந்த இடத்த விட்டு வீண் வாதங்களை தவிர்த்துட்டு எஸ் ஆயிருங்க. ஏன்னா ஒரு லாக் ஏற்படும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா, அரசாங்கத்துக்கு எதிராக உங்களை தூண்டி விட்டு அந்த அரசாங்கம் அப்படி பண்ணுது, இந்த அரசாங்கம் இப்படி பண்ணுது, அது என்ன சொல்கிறதுன்னா, நம்மளுடைய தமிழக அரசாக இருந்தாலும் சரி, அல்லது நம்மளோட மத்திய மாநில அரசு எந்த அரசாக இருந்தாலும் சரி, ஓகேவா? அப்போ இந்த மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, எந்த அரசாங்கத்தை பற்றி தவறாக பேச சொல்லியோ அல்லது தவறாக ஏதாவது ஒரு விஷயங்களை உங்களை செயல்படுத்த சொல்லியோ யாராச்சும் இயக்குனா தயவு செய்து போய் மாட்டிக்கிறாதீங்க. அரசாங்கத்துக்கு எதிராக நீங்கள் எந்த விஷயம் செய்தாலும் நீங்கள் நேர்மையாக செஞ்சால் கூட அது உங்களுக்கு தவறாக போய் முடிஞ்சிடும், உங்களை லாக் பண்ணிடுவாங்க. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அரசாங்க அதிகாரிகளிடம் வீண் விவாதங்களை தவிர்த்துருங்க. வண்டி வாகனங்கள் போகும்போது ஹெல்மெட்லாம் கரெக்டாக கொண்டு போங்க. கார் ஓட்டும் போது லைசன்ஸ்லேருந்து, ஆர்சி புக்குலேருந்து, இன்சூரன்ஸ்லேருந்து, சீட்டு பெல்ட்லேருந்து எல்லாத்தையும் பக்காவாக போட்டுக்கோங்க. நீங்கள் அப்படி பண்ணும்போது உங்களுக்கு பாதிப்பு கிடையாது. இவங்க சொல்கிறத நம்ம கேட்கவா, அரசாங்கத்தை சொல்கிறத நான் கேட்கவா, ஹெல்மெட் போனால் என்ன பண்ணுவாங்க, என்ன செய்ய முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா போகிற இடங்களை ஃபுல்லாக ஃபைன் விழும். நீங்கள் அரசாங்கத்துக்கு உங்களுடைய சம்பளத்தில் பாதியை கொண்டு போய் செலவு கழிக்க வேண்டியது. அப்போ இந்த தேவையில்லாத செலவு நமக்கு தேவையா? அப்போ கிட்டத்தட்ட ஒரு 15 நாளைக்கு, கிட்டத்தட்ட ஒரு 20 நாளைக்கு நிதானமாக செயல்பட வேண்டும். ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சிம்ம ராசிக்காரங்க பொருளாதார விஷயங்களில் உள்ள தடை விலக போகுதுன்னு சொல்லிட்டோம். அப்போ அந்த பொருளாதாரத்தில் மகிழ்ச்சிக்கான செலவு செலவழிப்பீங்களான்னா உறுதியாக அதிகமாக மகிழ்ச்சிக்காக செலவு செலவழிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. உங்களை விட வயது மூத்தவர்களிடம் கவனமாக இருக்கணும். உங்களை விட வயது குறைந்தவர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. உங்கள் தாய்மாமா உறவு வழி மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஒரு நடக்க போகுது. மாமா நான் இருக்கேன்டா உனக்கு அப்படின்னு சொல்லி நிற்பாங்க. அதற்கான ஒரு மாற்றமும் ஏற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம்தான் இந்த அக்டோபர் மாதம். இந்த அக்டோபர் மாதத்தில் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே உறுதியாக ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோயிலில் போய் வழிபாடு செய்யும்போது எல்லாம் வல்ல நம்மளுடைய இறைவன் சிவபெருமான் முழு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களோட லைஃப்பில் ஏற்படுகின்ற எதிர்வினைகளை தகர்த்தெறிந்து வெற்றி கொடுப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை நீங்கள் வழிபாடு பண்ணும்போது உறுதியாக ஏற்படும். நேர்களே, இப்போ வரை நீங்கள் பொறுமையாக பார்த்துருக்கீங்க. இப்போ நம்ம சொன்ன வழிபாடை ஃபுல்லாக மனசார செய்யுங்க. ஏன்னா ஒவ்வொரு ராசி நேர்களுக்குமே ஒவ்வொரு விதமான வழிபாடு சொல்லியிருக்கோம். இது இந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு இப்போ சொல்லணுங்கிறத, இந்த மாதத்தில் சொல்லணுங்கிறத நமக்கு கொடுத்துருக்கு. அதை நம்ம சொல்கிறேன். அப்போ நீங்கள் இந்த வழிபாடை மனசார செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் நல்ல மாற்றம் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களே 20% உங்கள் லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ். அது கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் 20% தான், மிகப்பெரிய நன்மைன்னு சொல்லக்கூடிய விஷயமா இருந்தாலும் 20% தான். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம்னு இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு ராசின்னு உங்கள் ராசியை பற்றி சொல்லியிருக்கோம்னா உங்கள் ராசியில் கோடான கோடி நபர்கள் இருக்கீங்க. ஒவ்வொரு நபர்களுமே ஒவ்வொரு வருஷத்தில் பிறந்திருப்பீங்க, ஒவ்வொரு மாதத்தில் பிறந்திருப்பீங்க, ஒவ்வொரு நேரத்தில் பிறந்திருப்பீங்க, ஒவ்வொரு ஊரில் பிறந்திருப்பீங்க. அப்போ எல்லாருக்குமே இது அப்படியே லைஃப்பை மாற்றம் கொண்டு வந்துருமா? எல்லாருக்குமே அதே கஷ்டத்தை கொண்டு வந்துருமானா கிடையவே கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகம் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும். அப்போ சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய மனசில் உள்ள கவலைகளையோ அல்லது உங்களுடைய எதிர்பார்ப்புகளையோ நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. நம்மளுடைய கம்பெனியிலேருந்து உங்கள் ஃபோனை அட்டன் பண்ணுவாங்க. உங்களுக்கான உங்களுடைய ஜாதக ரீதியான பலன்கள் நீங்கள் எப்போ என்னை காண்டாக்ட் பண்ண முடியும், எப்பொழுது தெரிஞ்சுக்கலாங்கிறத உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்னைய வந்து காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் நான் தெளிவாக சொல்ல தயாராக இருக்கிறேன். நீங்கள் பண்ண வேண்டியது அப்பாயின்மெண்ட் மட்டும் வாங்கிட்டு வாங்க. ஓகேவா? உங்களுக்கான பதில்கள் தெளிவாக சொல்லப்படும். உங்களுக்கான வழிபாடு எடுத்து கொடுக்கப்படும். உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் இருக்குங்கிறத நீங்கள் உணர்வுபூர்வமாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய பாக்கியம், சூழ்நிலைகள் உறுதியாக கிடைக்கும். நீங்கள் விருப்பப்படுறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஓகேவா? மேலும் நம்மளுடைய யூடியூப் சேனல் லிங்கை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அவங்களுமே இந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கட்டும். அது மூலமாக உங்களுக்கு ஒரு 10% உங்களுக்கு பிரபஞ்ச சக்தி ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்பதை உறுதியாக சொல்லிக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய டிஜே சுந்தரபாண்டி. நன்றி, வணக்கம்.